பண்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்னடா இந்த டைம்ல லைவ் வந்திருக்கானே, இந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அதனால லைவ் வந்திருக்கோம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ப்ரோ வணக்கம். சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்கீங்க? காலேஜில் தான் இருக்கீங்களா? காலேஜ் முடிஞ்சிச்சா? முடியலையா இன்னும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். காலேஜில் தான் இருக்கேன் bro. Okay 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 okay. Sambar சாதம் சாப்பிட்டீங்களா? Okay bro okay bro. நான் கீரை சாதம் சாப்பிட்டேன் ப்ரோ. கீரை சாப்பிட்டேன். நான் கீரை சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாப்பிட்டீங்களா? Okay okay okay. Hi hello வணக்கம். அப்புறம் ப்ரோ, நேற்று நைட்டு எங்கள் ஊர் பசங்க வந்து ஒரு அமக்கலம் பண்ணிட்டாங்க. நான் செய்யலை ப்ரோ, இங்கே வந்து ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன். T T F fans page. Hi bro, எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? டிடிஎஃப் ஸ்ரீலங்கா பாய் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம் ப்ரோ, தினமும் எதனா சாப்பிட்டாதான் இதுவாகும்ல, அதனால வந்து கீரை சாதம். ஓகேங்களா?
ஃபீவரா? Okay okay okay. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. உடம்ப பாருங்க. இப்போ பரவாயில்லைங்களா? என்ன ஆச்சு? கிளைமேட்னால எதனா இஷ்யூவா? ஹாய் ஹலோ வணக்கம். டெங்குவா? என்ன ப்ரோ சொல்றீங்க? இப்போ எங்க இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? அமைச்சு ப்ரோ என்ன தொங்கிருச்சு ஷார்ட்ஸு, வியூஸே போல bro. Okay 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 bro, இப்போ பரவாயில்லைங்களா? Okay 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 okay. நல்லா சாப்பிடுங்க. கருவாடுலாம் நிறையா எடுத்துக்கோங்க. டெங்கு நிறைய ஜூஸ் ஐட்டம் சாப்பிடுங்க, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் யார் பார்க்குறீங்கன்றது தெரியும். டைட்டில் வேற என்ன கொடுக்குறது சொல்லுங்க? அந்த டைட்டில் தான் கொடுக்கணும், வேற என்ன கொடுக்குறது சொல்லுங்க? அப்படி இல்லைன்னா வடிவேல் காமெடின்னு கொடுக்கலாம். அதுதான் சரி, டைட்டில் தான் மெயின் மெயின் அப்புறம் டிடிஎஃப் இப்போ என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? வடிவேல் காமெடி பெஸ்ட்டு தானே. ஏன் தொங்கிடுச்சு? தேவையா?
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உங்க டைட்டில் செலெக்ஷன் பார்ப்போம் ப்ரோ, என்ன பண்ணலான்னு இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு லைவுக்கு வருவாங்க. இன்னைக்கு என்னென்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். கடைசியாக ஒருத்தரை கலாய்ச்சா அவர் கடைசியில் லை யூடியூப் லைவுக்கு வர மாட்டாரு. கடைசியில் எப்படி தான் லைவுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியல, டக்குன்னு வந்துட்டாரு. பிரபாகரன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார் பாருங்க லைவ்ல. கடைசி அவரை பற்றி தான் பேசிட்டு வந்தோம் டியூஷன் சொல்லிட்டு கடைசியில் வந்துட்டாரு அவரு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜோதி லக்ஷ்மி ஹாய் ஜோதி, எந்த ஊர் நீங்கள்? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பாம்புன்னு சொன்னாரு அவரா? அவரு இல்லை ப்ரோ, நைட்டு வருவாங்க பாருங்க, நீங்க நைட்டு வருவாங்க. ஜோதி நீங்க எந்த ஊரு? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். நம்ம நம்ம லைவை பார்க்குறவங்க எல்லாமே வந்து கமெ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதவங்கள தான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன், கமெண்ட் பண்ணவங்கள நான் எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? என்ன செலிப்ரேஷன் ப்ரோ? பின்னாடி டெக்கரேஷன்லாம் இருக்கு. என்ன டெக்கரேஷன் ப்ரோ? அது பிராண்டிங், அது சும்மா ப்ரோ, அது ஆயுத பூஜைக்கு பண்ணது, அது அப்படியே இருக்கு. Hi bro, P P Tamilan twenty five hi brother, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிபி தமிழன்னா என்ன ப்ரோ? டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது உங்கள் டிஸ்ட்ரிக்டா? ஏன் ப்ரோ டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது உங்கள் டிஸ்ட்ரிக்டா?
ஆமாம் ப்ரோ, ஆயுத பூஜை பண்ணது இப்போ இந்த ஆயுத பூஜையே வரப்போகுது bro. P P Tamilan twenty five வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிபி மீன்ஸ் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவங்களா இல்லை வேற எதுனாவா? லா முடிச்சிருக்கீங்களா? பிபி தமிழன் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களை தான். வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? இந்த ஆயுத பூஜைக்கு மாத்திருவோம் ப்ரோ. அதே எப்படி ப்ரோ வச்சிருப்போம், வேற மாத்திருவோம். அப்படியே பாருங்க, நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. அது ஃபுல்லாக ஸ்கிராப்பு அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஸ்கிராப்பு. அது வந்து அமேஸோட போர்டு, மேலே பவர் ஜோனோட பிராண்டிங்கு, ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா அவுட்டோரு, ஓகேங்களா? அப்படியே முடிச்சுட்டு இப்படி வந்தீங்கன்னா வெளியில் போகிற வழி இருக்கும். அப்புறம் வந்து டிஸ்டில் வாட்டர், அப்புறம் வந்து நம்மளோட ஸ்கேனர்ஸ், அப்புறம் வந்து அவுட்டில் தெரியும், அப்புறம் சிஸ்டம், ஓகேங்களா? உங்களை வந்து நான் சுற்றி காமிச்சாச்சு நம்ம ஷாப்பை. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஷாப்பை யாரும் பார்க்கலன்னு சொல்ல முடியாது. நீங்கள் டிஎன் ஃபிஃப்டியா? Okay bro, okay bro, okay bro, super super bro. அது சிஎஸ்கே ஆர்ஆர் இல்லை ப்ரோ, அது லூமினஸோட பிராண்டிங் ப்ரோ, லூமினஸ் பிராண்டோட பிராண்டிங் ப்ரோ. அவங்களோட ஸ்டிக்கர்ஸ் அது, நல்லா பாருங்க. லூமினஸ் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஸ்பான்சர் வந்து லூமினஸ், ஓகேங்களா? அதனால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பிராண்டிங்ல சேர்த்து கொடுக்குறது லூமினஸ் பிராண்டிங், ஓகேங்களா? அபித்தண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம். ஓகே ஹேமந்த் குமார் ஓட்டு மூன்று, மிக்க நன்றி மிக்க நன்றிண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். எங்க இருக்கீங்க? கடையில் இருக்கீங்களா?
அதாவது கடையை வேறு ரொம்ப க்ளீன் பண்ணணும், நிறைய ஒர்க் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துப்போம். ஸ்கிராப்ல கவுத்து வைக்கணும். நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக பதிமூணு நிமிஷம் இருக்கு. ஆமாம். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ணா. கீரைண்ணா கீரைண்ணா கீரை முட்டைண்ணா, கீரை சாதம் முட்டை. சரி ப்ரோ, மேம் வந்துட்டாங்க, நான் நைட்டு வரேன், பாய். ஓகே ஓகே, மேம்கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் அண்ணா. நான் வந்து கீரை முட்டை சாப்பிட்டேண்ணா. எனக்கு ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க காலேஜில். அச்சோ, ஏன் என்ன பண்ணீங்க? ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு மார்னிங் தான் வாங்கினீங்களா? அப்புறம் நேற்று நைட் லைவுக்கு எப்படி வந்தீங்க? கீரையா முட்டையா? மாஷல்லா, சூப்பர், அருமை, மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷமாக இருங்க அண்ணா. அண்ணா நீங்களா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சந்தோஷமா இருக்கலாம்ண்ணா. கிளாஸ்ல ஃபோனை பார்த்து கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லேப்டாப்ல bro. Okay okay bro, okay bro. Hi hello வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சரி, நான் இன்னைக்கு பாய் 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 பாய். நீங்க போங்க, நீங்க போங்க. அப்புறம் எல்லாம் என்ன பண்றீங்க? ஹேமந்த் குமார் கொஞ்ச நேரம் வந்தாரு, அவரு போயிட்டாரு. ஹபித்தண்ணா எங்க இருக்கீங்க? வீட்டுல இருக்கீங்களா? Okay okay bro, okay bro, போய் பாருங்க. நைட்டு வாங்க, நைட்டு பேசலாம்.
இன்னொரு ஆள் யாரும் லைன்ல இருக்காங்க, ஆளை காணோம். லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நம்ம பேச முடியும். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும். சரி ஓகே, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். லைவ் முடிச்சுக்கலாமா? அதுக்காவது கமெண்ட் பண்ணுங்க. லைவ் முடிச்சுக்கலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.